இதில் கழுத்தில் கர்ச்சி போட்டிருப்பார். எங்கள் காலத்துக்கு முந்தையெல்லாம் இந்த காலரில் அழுக்குப்படக்கூடாது என்பதற்காக கைக்குட்டையை அப்படி வச்சுக்கிருவோம். இது இயல்பாக நடக்கிறது, அப்படி தான் வச்சுருக்காரு. இவருடைய அமிர்தங்கிரேஸ் அவருடைய மனைவியினுடைய அண்ணன் தங்கப்பன் அவர்கள் மலேசியாவில் இருந்தார். மச்சான் மச்சான் நீங்கள் இங்கே வந்துருங்க, நம்ம இங்கே வேலை பார்த்துட்டு கொஞ்சம் சம்பாரிச்சுக்கலாம், பிள்ளைகளையும் கவனிச்சுக்கலாம்னு கூப்பிட்றாரு. போய் ஆறு மாதம் இருந்தார் தலைவர். அவரால் தாக்கு பிடிக்க முடியலை. உற்றார் உறவினர் சுற்றங்கள் அன்பு உறவுகளெல்லாம் இங்கே இருக்கும்போது பிரச்சனைகளும் இங்கே இருக்கிற பொழுது தப்பிச்சு ஓட முடியாது என்று அவர் உடனே வந்துறார். மாணிக்கவல்லி ஜான்சி ராணி, அதான் கடைசி பிள்ளை, ஒன்றரை வயசு, அதான் தொட்டியில் கிடக்குது. இந்த பிள்ளைகளுக்காக காமராஜர், தம்பி நான் செத்து போயிட்டேன்னு இந்த தகவலை சொல்றதுக்கு உலகத்தில் ஒரு வேலும் இல்லை, புரியுதா? நான் சொல்றது என்ன சொல்றேன்? காதில் ஏறுதான்னா வால் மட்டும் நுழையலை அப்படின்னு நான் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நான் சொல்லுகிற செய்தியெல்லாம் இன்னொரு ஆள் இந்த உலகத்தில் இல்லை. நாற்பது ஆண்டுகளாக தேடல அந்த குடும்பத்தோட உறவு கொண்டு அவ்வளவு தேடி வச்சிருக்கேன். இந்த விழா குறித்து அந்த செய்திகளை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக நம்ம த நாம மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே வந்து டைவர்ட் ஆகி போயிட்டே இருப்பாங்க. என்ன சப்ஜெக்டோ செகடா செம்பெடுத்துட்டு வாடான்னா செவலக்கால நூ நாற்பத்தஞ்சுன்னு இருப்பான். அந்த ரெலவெண்ட் டு the point அது வர்றதில்லை. என்ன பண்ணுறது? ரெண்டாவது, இந்த மாதிரி பையன் கிளம்பிட்டு கிளம்பிட்டான், அவன் வந்து அவன் தான் அவன் ஜோலை வேலை முடிஞ்சு என்ன இப்படி தான் இருந்தால் சில சடங்கு ஆச்சார அனுஷ்டானங்களை கடைப்பிடிப்பது போல் ஆகிப்போச்சு. இப்போ நம்ம உங்கள் பேர் என்ன? போதிலட்சுமின்னா இவர் மாறான பேர் வச்சிருக்கார். முழுக்க முழுக்க பார்ப்பனியத்திற்கும் இந்து மதத்திற்கும் எதிரான பெயர் போதி. அதை தான் சொல்கிறேன். போதி என்பது புத்தின்னு அர்த்தம். இது புத்திகட்ட லட்சுமியாக போயிடுச்சு, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் எல்லாருமே அவரவங்க ஒரு கட்சி இருக்காங்கன்னா அந்த கட்சிக்கு ஆள் பிடிக்கிறாங்க இந்த கூட்டங்களில் வந்து. அதுவும் வருத்தத்துக்குரியதில்லை, அது அவங்களுடைய வேலையும் கூட. அவர்கள் அதைத்தான் விரும்புகிறார்கள் என்று கூட சொல்லலாம். ஆனால் நம்முடைய தலைவர் நமக்கு உணர்வாக, இயக்கமாக, கொள்கையாக நின்று வழிநடத்தி கொண்டிருக்கிற ஒரு மறைந்துவிட்ட உயிர், அதை பற்றிய சில நினைவுகளை நாம் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த கூட்டம் என்று நான் நினைக்கிறேன். நானும் ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, சலிப்படைஞ்சு போச்சு. இம்மானுவேலுடைய நினைவு நாள் எத்தனாவது நினைவு நாள்? அறுபத்தி ஏழாவது நினைவு நாள். அவர் வந்து வெட்டி கொல்லப்பட்டார். அது ஒரு துயரமான நிகழ்வு. ஏன் வெட்டி கொல்லப்பட்டார்? அப்போ அவர் ஒரு ஒரு நோக்கத்திற்காக தன்னை முன்னிறுத்தி கொண்டார், தன்னை ஒப்படைத்து கொண்டார். He devoted himself to the primary cause of the Devendrakula Vellalas. அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் குலத்தில் பிறந்தாலும் கூட அவருடைய செயல்பாடுகள், சாதனைகள் என்று பொதுவாக போராடுகிற மக்களுக்கு, விடுதலைக்காக போராடுகிற உலக மக்களுக்கெல்லாம் அவர் ஒரு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி என்ன செய்தார்? உங்களுக்கெல்லாம் நான் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், ஒரு அரங்கத்தில் கூடுங்க, பத்து பேரோ இருபது பேரோ நூறு பேரோ உட்காருங்க. பேசுகிற ஒருத்தரை கூப்பிட்டு உங்களுக்கு அரை மணி நேரம் இதுதான் தலைப்பு, இதுதான் கருத்து, இதை பற்றி பேசுங்கள்னு சொல்லிடணும். மீதி ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ நீங்கள் கேள்விகள் கேட்கணும். இதுதான் அறிவை நம்ம வந்து இதை பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர, நான் பாட்டு பேசிட்டு போகிறேன், அண்ணன் ஸ்கூட்டரில் போகிறாரு, இன்னொரு அண்ணன் காரில் போகிறாரு, அவங்க பாட்டு போயிட்டு இருப்பாங்க. ஏதோ அவர் படம் பிடிக்கிறவர் அவரும் ராஜசேகரன் மட்டும் வேலை மெனக்கட்டு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை. இம்மானுவேல் சேகரன் அவரை பற்றி நினைவு கூறுவது என்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா நான் அந்த குடும்பத்தில் உறவினர், சொந்தக்காரன். இம்மானுவேல் சேகரனுடைய குடும்பத்திலே நான் உறவினன். பொதுவாக சொல்லுவாங்க, நீ சொந்தக்காரன், நீ பேசுறது என்ன பெரிய விஷயமான்னுவாங்க. எல்லாருமே அம் இம்மானுவேலை ஏற்றுக்கொள்ளணுங்கிற தேவையில்லை. அவருடைய கருத்து கொள்கையில் உடன்பாடு உள்ளவர்கள் சிலவற்றை எடுத்துக்கொள்வார்கள். சில பேர் நாம் என்ன பண்ணுவோம்னா பக்தி மயக்கத்தில் இருப்போம். அவர் எது செய்தாலும் நான் முந்தி சொல்லுவேன், பேசுனவங்க எல்லாருமே போயிட்டாங்களா, விருந்தாளிகள் மட்டும் இருக்கிறாங்க, உங்களுக்கு மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம் அப்படின்னா, அப்படியெல்லாம் நம்மகிட்ட பொறுமை கிடையாது. என்ன சொல்கிறேன் இவன் இவன் கருத்தில் எது உடன்பாடு கொள்ளலாம், எதை எதிர்க்கலாம், எது தவறாக சொல்கிறான் என்று கேட்கிற அறிவு வேணும். அதனால தான் வள்ளுவன் சொன்னால், எந்த அறிவை காட்டிலும் கேள்வி அறிவு தான் அவனுக்கு விளக்கமாகும். அந்த அது மாதிரியானலாம் நம்ம கற்றுக்கொள்ளணும். மாணவர்களுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் இனிமேல் அடுத்த ஆண்டு செய்தால், இங்கே என்னுடைய அன்பிற்குரிய தம்பி இளவல் வழக்கறிஞர் வேல்முருகன் படிக்கிற காலத்தில் இந்த விழாவை தொடங்கி வைத்தார். தெரியுமா உங்களுக்கு? உட்கார் வந்துட்டு இப்போ போனார். அவர் காலத்தில் தான் இந்த நூலை வெளியீடு செய்தோம். பார்த்துருக்கீங்களா? என்ன புத்தகம் தலைப்பு தெரியுதா? தெரியுதா என்னன்னு? வாழும் வரலாறு இம்மானுவேல் சேகரன். எத்தனை பக்கம்னா முந்நூறு எல்லாம் போக முப்பது பக்கம். ஆனால் இந்த புத்தகத்திற்கு எதிர்த்தரப்பிலிருந்து எனக்கு கண்டன கடிதங்கள் வரிசையாக வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இதில் என்ன சொல்லியிருக்கேன்னா, இது ஒரு சிறிய குறுநூல். இதுவும் கூட எனக்கு வேண்டியவர்கள் ஒரு இதழ் நடத்தினாங்க, தமுக்கு என்று. அதற்கு இவருடைய ஐம்பதாம் ஆண்டு நினைவு நாளில் அவரை பற்றி ஒரு கட்டுரை எழுதி கொடுங்கள்னு கேட்டாங்க. நான் சில முகாமையான முக்கியமான தகவல்களை சேர்த்து அவர் கொலையுண்டதற்கு முதல் நாள் நடந்த அமைதி கூட்டத்தை கொஞ்சம் விரிவாக எழுதியிருக்கிறேன். அப்புறம் இந்த கொலை செய்தவர்களை பற்றிய என்ன கருத்து நிலவுகிறது என்று அவர்களே சொல்லிக்கொள்வது, அதை நான் வந்து ஒரு பத்து பதினைந்து புள்ளிகளாக எழுதி, இதெல்லாம் ஒரு நாலு பக்கத்தில் எழுதி இதற்கான விடையை என்னுடைய விளக்கமான நூலில் கண்டுகொள்ளலாம். நான் ஏறத்தாழ எழுதி முடித்தே வந்து பதினெட்டு ஆண்டுகள் ஆச்சு. இம்மானுவேல் சேகரன் முதல் கள போராளி. இந்த சமூகத்தில் இருக்க தீமைகள், தீங்குகள், கேடுகள், இழிவு, அழிவு ஆகியவற்றையெல்லாம் உண்டாக்கி கொண்டிருக்கிற இந்து மதம், அந்த இந்து மதத்தினுடைய அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சாதி, தீண்டாமை இவற்றையெல்லாம் எதிர்த்து போராடுகிற அந்த களத்திலே நின்று போராடியவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவரை போல் போராடியவர் இல்லை. அதே போல் போராடியவர்களிலே இவர்தான் எதிரிகளால் வெட்டி கொல்லப்பட்டார். இதுதான் இந்திய வரலாறு. இந்த வரலாற்றை எழுதி இன்னொரு தம்பி இருக்கிறான். அவன் என்ன எழுதியிருந்தான்னா, ஒரு இரண்டு ஊர் ஒரு ஊரில் இரண்டு சமூகங்களுக்கிடையே நடந்த மோதல்ல ஒரு பெண்மணி வெட்டி வெட்டி கொல்லப்படுகிறார். தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சுக்கிறணும். இந்திய வரலாற்றில் நீங்கள்லாம் நிற்கிற ஆளுங்க, நாங்கள் தமிழ்நாட்டு வரலாறோடு நின்றுக்கிருவோம். அதில் அவன் ஒரு தவ தவறான தகவலை சொல்கிறான். இப்போ ஒன்றும் இல்லை, தேவேந்திரன் இருக்கார், நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம், நான் வெட்டி கொல்லப்படுறேன்னு வச்சுக்காங்க. தேவேந்திரன் வெட்டி கொல்லப்பட்டாருன்னு எப்படி தவ தவறான தகவல் இல்லையா? ஃபேக்சுவல் எரர்னுவான். பொய்யாக சொல்வது, உண்மையை அழு அமைச்சிக்கிற அமைக்கிறது. அப்படி ஒரு செய்தியை எழுதியிருக்கிறான். நான் அவனை கூப்பிட்டேன், இந்த தகவல் எங்கிருந்து பெற்றாய் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா ஒரு வரலாற்றில் சொல்லுகிற எந்த ஃபேக்சுவல் எரர், பிழையான தகவல்களே இருக்கக்கூடாது, இல்லைன்னு நம்ப மாட்டாங்க, நம்பகத்தன்மை போய்விடும். அப்படித்தான் கேட்டேன், இந்த தகவல் எங்கிருந்து பெற்றாயின்னு. அதே மதுரை பஸ் ஸ்டாண்டில், கோயம்புத்தூர் மாட்டுத்தாவணியா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தரை பார்த்தேன், அந்த ஊர்க்காரரு, அவர் சொன்னார் அப்படின்றான். ஏழு இது போட்டு நாலு நூல் அஞ்சு நூல் எழுதிட்டான், நாலு பதிப்பு வந்துருச்சு, ஆனாலும் அது திருத்தப்படவில்லை. வெட்டி கொல்லப்பட்டவன் ராவணன் தானே தவிர தேவேந்திரன் இல்லை. இதை திருத்திரப்பானா இன்னைக்கு வரல திருத்தலை. அது இன்னும் என்லார்ஜ் எடிஷன், இன்னும் உயர்த்தப்பட்ட புதிதாக இருக்கிறது போல ஒரு பதிப்பு வந்திருக்கு, அதுலேயும் அந்த திருத்தப்படலை. அப்போ நீ சொல்லுகிறது எப்படி மக்கள் நம்புவான், அறிவாளிகள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? இதையெல்லாம் நான் வந்து எனக்கு வந்து அந்த குடும்ப நான் உறவினர் சொன்னேன் இல்லையா, ஐயாவுடைய தலைவருடைய மனைவி அமிர்தம்கிரேஸ் அவர்கள், நான் பல நாட்கள் அவங்க மருமகன் இருந்த ஊரில் நான் வேலை பார்த்தேன். இந்த பயல்கள் பிள்ளைகள்லாம் நான் தான் பார்த்துக்கிறேன். நாலாவது மூணாவது படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா அந்த அக்கா வந்து டி கல்லுப்பட்டி பக்கத்தில் ஆசிரியர் வேலை. அவர் சாத்தூரில் மருத்துவர், செல்லூர்காரர் தான், பாலையான்னு பேர். அவருக்கு ஒரு பொண்ணு மூணு பையனுங்க. அதில் ரெண்டாவது ரெண்டாவது அந்த பான் வந்து ட்வின்ஸ், இரட்டையர்கள். அவன் இரட்டையர்களை அவன் சின்ன பிள்ளைய இருக்கிறனால அவர் நைட் இரவு பணிக்கு போயிட்டாருன்னா என்னை கூப்பிட்டு இது இங்கே பயலை பார்த்துக்காங்க அப்படிம்பார். சில நேரத்தில் அம்மா வருவாங்க, அவங்களோட பேசிகிட்டு இருப்பேன். நிறைய தகவல்கள் சொன்னாங்க. அதில் ஒன்று, ஐயாவின் பேரில் மலேசியா சிங்கப்பூர்லாம் வசூல் பண்ணாங்க ஐயா, ஆனால் எனக்கு வந்து சேரவில்லை அப்படின்னாங்க. இது அவங்க சொல்கிற செய்தியா? அடுத்து வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரிடம் ஒரு தகவல் கிடைச்சது. அவர் எல்லாம் அந்த ரெக்கார்ட்ஸ் பூரா பார்த்தேன். பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு வசூல் செய்திருக்கிறாங்க. அது யாருன்னா ஆர் எஸ் ஆறுமுகம் தலைவர். அவர் தான் அங்கே அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் வெற்றி பெற்றவர், எஸ்சி வேட்பாளர். அவர் டாக்குமெண்ட்ஸில் கிடைச்சது வசூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபா சில்லறை வசூல் பண்ணியிருக்காங்க. ஆனால் எண்ணூறுரூவாதே இந்த அம்மாட்ட கொடுத்தாங்க. அது என்கிட்ட இருக்க ரெக்கார்டு. இப்படி இவர் பெயர். அப்புறம் படம் கொடுங்கன்னாங்க. ஐயாவுடைய படம் இந்த ஒரு படம் இருக்கு இல்லையா, இதைத்தான் இல்லை, இது ஃபோட்டோவில் வரைஞ்சது. இதில் கழுத்தில் கர்ச்சி போட்டிருப்பார். எங்கள் காலத்துக்கு முந்தையெல்லாம் இந்த காலரில் அழுக்குப்படக்கூடாது என்பதற்காக கைக்குட்டையை அப்படி வச்சுக்கிருவோம். இது இயல்பாக நடக்கிறது. அப்படி தான் வச்சுருக்காரு. இவருடைய அமிர்தங்கிரேசருடைய மனைவியினுடைய அண்ணன் தங்கப்பன் அவர்கள் மலேசியாவில் இருந்தார். மச்சான் மச்சான் நீங்கள் இங்கே வந்துருங்க, நம்ம இங்கே வேலை பார்த்துட்டு கொஞ்சம் சம்பாரிச்சுக்கலாம், பிள்ளைகளையும் கவனிச்சுக்கலான்னு கூப்பிட்றாரு. போய் ஆறு மாதம் இருந்தார் தலைவர். அவரால் தாக்கு பிடிக்க முடியலை. உற்றார் உறவினர் சுற்றங்கள் அன்பு உறவுகளெல்லாம் இங்கே இருக்கும்போது பிரச்சனைகளும் இங்கே இருக்கிற பொழுது தப்பிச்சு ஓட முடியாது என்று அவர் உடனே வந்துறாரு. இந்த படம் தான் அவர்கள்ட்ட இருக்க படம், ஃபோட்டோ, ஒரே ஒரு ஃபோட்டோ. இதை ஒரு ஆள் வாங்கிட்டு போகிறேன், காலண்டர் மாதிரி போட்டு படம் போட்டு ஒரு நூற்றுக்கணக்கில் விற்றுப்பிட்டேன். அப்போ என்ன கால் ரூபா எட்டனா தானே ஒரு படம். இதுவும் நடந்தது. ஆக காமராஜர் முதலமைச்சர் என்றாலும் கூட, தலைவர் இம்மானுவேல் காங்கிரஸ்காரர் என்றாலும் கூட என்றாலும் கூட இவரை பாதுகாப்பதற்கு தவறிவிட்டார் காமராசர். நல்ல மனிதர், உண்மையில் காமராசர் நல்ல மனிதர். அறிவில்லாமல் இருக்கலாம், ஆனால் நல்ல மனிதன் என்பதுதான் முக்கியம். அவனுக்கு அறிவில்லைன்னா என்ன, அதனால என்ன? ஆனால் நல்ல மனிதர் அவர். அவர் வெட்டி கொல்லப்பட்ட உடனே அம்மாவுக்கு, அமிர்தங்கிரேஸ் அவர்களுக்கு பரமக்குடியிலேயே வேலை பார்க்கும்படியாக ஒரு நகராட்சி பள்ளியை துவக்கி வைத்தார். யாருக்கா தெரியுமா?
அம்மா அவர்கள் பரமக்குடியிலே வேலை பார்க்கணும், அதற்காக அந்த பள்ளிக்கூடத்தை தொடங்கினாரா. இரண்டாவதாக நாலு பெண்கள், இந்த நாலு பெண் பிள்ளைகளுக்கும் அப்போ மூத்தது வசந்தாக்கா மட்டும் ஏழு வயசு, மற்ற ஜான்சி ராணி அப்புறம் பிரபாராணி எல்லாம், பிரபாராணி தான் இங்கே மூணாவது பிள்ளை, அது இங்கே இப்போ இருக்குது இப்போது. கடைசி வந்து மாணிக்கவல்லி ஜான்சி ராணி, அதான் கடைசி பிள்ளை, ஒன்றரை வயசு, அதான் தொட்டியில் கிடக்குது. இந்த பிள்ளைகளுக்காக காமராஜர், தம்பி நான் செத்து போயிட்டேன்னு இந்த தகவலை சொல்றதுக்கு உலகத்தில் ஒரு வேலும் இல்லை, புரியுதா? நான் சொல்றது என்ன சொல்கிறேன்? காதில் ஏறுதான்னா வால் மட்டும் நுழையலை அப்படின்னு நான் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நான் சொல்லுகிற செய்தியெல்லாம் இன்னொரு ஆள் இந்த உலகத்தில் இல்லை. நாற்பது ஆண்டுகளாக தேடல அந்த குடும்பத்தோட உறவு கொண்டு அவ்வளவு தேடி வச்சிருக்கிறேன். இல்லைன்னா அவர் வாழ்க்கையை முப்பது பக்கத்தில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், இதை படித்தா போதும் அவர் வாழ்க்கையை தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி வந்து வசூல் பண்ணவனெல்லாம் குடும்பத்துக்கு கொடுக்கவில்லை. காமராசர் இந்த அம்மாவுக்கு அங்கேயே பரமக்குடியிலேயே வேலை போட்டு தரும்படியாக ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கினார். நாலு பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளைகளுக்கு பதினஞ்சு ரூபா வீதம் அறுபது ரூபா ஸ்காலர்ஷிப் கொடுக்க வைத்தார். அன்னைக்கு வந்து ஒரு ஹையர் கிரேடு வாத்தியாருக்கு அறுபது ரூபா தான். என் காலத்தில் செகண்ட் கிரேடு வாத்தியாருக்கு எண்பது ரூபா, ஹையர் கிரேடு வாத்தியாருக்கு அறுபது ரூபா. இன்றைக்கி அறுபதாயிரம் எழுபதாயிரம் அவங்களுக்கு. அப்படி காமராசர் அளித்த அந்த உதவித்தொகையினால் பிள்ளைகளை காப்பாற்ற முடிஞ்சது. மற்றபடி இந்த சமூகம் அவர்களை கைவிட்டு விட்டது. சரியா நான் சொல்றது? எப்பா, சமூகம் கைவிட்டு விட்டது. பாவேந்தர் பாரதிதாசன் ஒருத்தர் இருந்தார்ல, அவர் ஒரு பாட்டு பாடுவார், தமிழருக்கு தொண்டு செய்தவர்கள் சாவதில்லைன்னுவாரு, ஆனால் சித்திரவதை பண்ணுவான். இதே என் வாழ்நாளில் கண்டுபிடிச்சது. நான் வாழ்நாளில் அனுபவத்தில் அறிவில் கண்டுணர்ந்த உண்மை. அப்படித்தான் இருப்பான். அது எனக்கு எனக்கு பெரிய வருத்தமாக தெரிவதில்லை. இவனே கஞ்சிக்கலாதவன், அப்புறம் இன்னொருவனுக்கு எங்கே கஞ்சி போட முடியும்? ஆனால் வறுமையிலும் செம்மை, அப்படி வாழக்கூடிய இந்த மக்கள், உழைக்கிற மக்கள். ஒரு தகவலை சொல்கிறேன். இந்த மாங்குளம்னு ஒரு ஊர் இருக்கா, நான் அந்த ஊருக்கு போனதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் எனக்கு அந்த சமயத்தில் தேனிலம்னு ஒரு படம் வந்துச்சு. என்னை அந்த படத்துக்கு சைக்கிளில் கூப்பிட்டு போனார். அவர் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சாவடியில் உட்காந்துருக்கார். எங்கள் அம்மா வந்து, ஏயா யாரோ புதுசாக தெரியுது, யாருன்னு கேளு. நான் போய் கேட்குறேன். அவர், நான் வந்து மதுரையிலேருந்து வர்றேன், வீட்டில் கோவிச்சுட்டு வந்துட்டேன், எனவே நான் அதை இந்த ஊர் நம்ம ஆளுங்களாக இருக்காங்கன்னு சொன்னாங்க, இங்கே வந்தேன்னாரு. அப்புறம் எங்கள் அம்மா சொல்லிச்சு, முதல்ல சாப்பிடுங்க, சாப்பிட்டு பேசுவோம்னு. இல்லைம்மா, எனக்கு ஒரு வேலை கொடுப்பதாக இருந்தால் சாப்பிடுகிறேன்.
இதான் என் வரலாற்றில் நான் அறிந்த பெருமிதத்திற்கு, நான் கண்ட பெருமிதத்திற்கு இதான் முதல் சாட்சி. அப்புறம் எங்கள் அம்மா என்ன சொல்லிச்சு, மாமன் ஒரு ஆள் கேட்டுக்கிட்டு இருந்தேன், அவன்கிட்ட போய் கேளு. போனேன், ஒரு ஆள் வந்திருக்கார் மாமானே. கூப்பிட்டு வந்தவ இப்போ போனோம், பேசினோம். பத்து இருபது வருஷம் எங்கள் மாமனே கல்யாணம் பண்ணி வச்சார். அவரை ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முந்தைய அந்த மாங்குளத்துக்காரங்க வந்தாங்க. எப்போ அவங்க ஊரில் சிதம்பரம்னு இருக்காரான்னு, இப்போ தானே ஒரு மாதம் ஆச்சுன்னு செத்துனாங்க. எனக்கு அவ்வளோ எனக்கு அவ்வளோ வருத்தமாகி போச்சு அவரை பார்க்கணும். எதற்கு இதை உங்களுக்கு குறிப்பிடுகிறேன் என்றால்,